மேலும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். IT wing நிர்வாகிகளுடன் EPS ஆலோசனை நடத்துகிறார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் தற்போது நடைபெறுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், சொல்லுங்க, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில IT wing நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் தற்போது ராயப்பேட்டை அலுவலகத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது குறித்தான விவரங்களை வழங்குங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் அக்கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடையே ஆலோசனை கூட்டம் என்பது தற்போது தொடங்கி இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு மிக முக்கிய கருவாக பார்க்கப்படுவது மூன்று காரணங்களை மையமாக கொண்டு இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவது காரணமாக பார்க்கும்போது சட்டமன்ற பொது தேர்தலை முன்னிறுத்தி களப்பணி ஆற்றுதல் எனும் தலைப்பில் வரக்கூடிய 2026இல் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து ஆட்சியை பிடிப்பதற்கு தேவையான சமூக வலைதளங்களில் மேற்கொள்ள வேண்டிய அனைத்து விதமான பிரச்சாரங்களையும் மேற்கொள்ள வேண்டும் என தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளுக்கு அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி கே பழனிசாமி இன்றைய தினம் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்க இருக்கிறார். குறிப்பாக கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட திட்டங்கள், செயல்படுத்தப்பட்ட மக்கள் நல திட்டங்களை சமூக வலைதளங்களின் மூலமாக தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை அதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளுக்கு இருப்பதாகவும் எடப்பாடி கே பழனிசாமி ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் தற்போது அந்த பணிகள் எந்த அளவிற்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பான விவரங்களை கேட்டறிந்து மேலும் அந்த பணிகளை தீவிரப்படுத்துவதற்கான பல்வேறு ஆலோசனைகளையும் எடப்பாடி கே பழனிசாமி வழங்க இருக்கிறார். இரண்டாவதாக பார்க்கும்போது அதிமுக ஆட்சியை விமர்சனம் செய்யக்கூடிய எதிர்க்கட்சி நிர்வாகிகளை தரக்குறைவாகவோ அநாகரிகமாகவோ பேசக்கூடாது என்ற ஒரு அறிவுரையும் இன்றைய தினம் வழங்கியிருக்கிறார். குறிப்பாக அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் தொடர்பாக தற்போதைய ஆளுங்கட்சி நிர்வாகிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் வைத்து வருவதாக புகார் எழுந்திருக்கக்கூடிய சூழலில் அந்த புகார்களுக்கு உரிய ஆதாரங்களோடும் உரிய விளக்கங்களோடும் தங்களுடைய பதிலை வழங்க வேண்டும், தங்களுடைய விளக்கத்தை வழங்க வேண்டும் எனவும் எடப்பாடி கே பழனிசாமி அறிவுறுத்தியிருக்கிறார். தகவல் தொழில்நுட்ப பிரிவை பொறுத்தவரையில் அதிமுகவில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பிரிவாக இருப்பதால் இந்த பிரிவில் படித்த நன்கு சமூக வலைதளங்களை அறிந்திருக்கக்கூடிய இளைஞர்களை அதிகளவு சேர்க்க வேண்டும் எனவும் மாவட்ட வாரியாக மண்டல வாரியாக புதிய இளைஞர்களுக்கு பல்வேறு புதிய பொறுப்புகளை வழங்கி அவர்களுக்கு உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு அறிவுரைகளையும் தற்போது எடப்பாடி கே பழனிசாமி வழங்கி கொண்டிருக்கிறார். அடுத்து வர சட்டமன்ற தேர்தலை இலக்காக நிர்ணயித்து வெற்றி ஒன்றை மட்டுமே இலக்காக நிர்ணயித்து தங்களுடைய பணிகளை தற்போதே தொடங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு அறிவுரைகளையும் எடப்பாடி கே பழனிசாமி வழங்கி கொண்டிருக்கிறார். முன்னதாக அதிமுக தலைமை அலுவலகத்தை பொறுத்தவரையில் எடப்பாடி கே பழனிசாமிக்கு வரவேற்பு வைக்கும் விதமாக பல்வேறு அணிகள் மற்றும் பல்வேறு பிரிவுகளை சேர்ந்த பதாதைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக அதிமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் அதிநவீன தொழில்நுட்ப வசதியோடு வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய டிஜிட்டல் பலகையும் எடப்பாடி கே பழனிசாமி சற்று நேரத்திற்கு முன்னதாக தொடங்கி வைத்திருக்கிறார்.
தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.